அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு siddhar kalpam அந்த சேனலில் அழுகண்ணி செடி அந்த கற்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். அழுகண்ணி அப்படின்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு செடி வந்து எப்போதும் வேர்த்திருப்பது போல் அல்லது அழுதது போல் அப்படி ஒரு நீர்த்துளி மாதிரி, அதாவது பனித்துளி மாதிரி அந்த செடியோட சுனைகளில் இருக்கும். சுனைனா அந்த செடிக்கு மேலே வெல்வெட்டு மாதிரி சின்ன சின்ன ரோமம் மாதிரி இருக்கும். அதுதான் சுனைன்னு சொல்கிறது. இப்போ கரும்பு தோகையெல்லாம் கையில் தொட்டோம்னா கையில் ஒட்டுது பாருங்கள், அது மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒரு நீர்த்துளி பனித்துளி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே கன்னி அப்படின்னு ஒரு முடியுது பாருங்க. கன்னின்றது வந்து ஒரு பொருளை பிடிக்கணும், ஒரு விலங்கை வந்து பிடிக்கணும், ஒரு பறவையை பிடிக்கணும்னா கன்னி வைப்பாங்க. அதுபோல் அந்த அழுகண்ணி அப்படின்றது எப்போதும் ஈரமாக இருக்கிறது. அதே மாதிரி சின்ன சின்ன வண்டு, பூச்சி, எறும்பு இது மாதிரி பொருளை வந்து அந்த நீரை வந்து உண்ண வரும்போது அதை அப்படியே கிரகிச்சு அந்த பூச்சியில் இருக்க சத்தை எடுத்து வளர்றது. இது எப்போதும் வந்து புல்லுக்கு இடையில அப்போ தான் வளர்றது. இது வந்து வெட்ட வழியாக டைரெக்டாக பார்க்க முடியாது. இதை சதுரகிரியில் அநேக இடங்கள்ல இது இருக்குது. இதை செடியை மண்ணோடு பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் இதற்கு வந்து இது வளர்ப்பதற்கு வந்து ஒரு நிழல் மாதிரி ஏதாவது ஒரு அடர்த்தியான புல் மாதிரி ஒரு செடி அதுக்கு இடையில தான் அதை வளர்க்க முடியும். இது பார்ப்பதற்கு வந்து காதில் போடுற தோடு மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி, மண்ணுக்குள்ளே இருக்க கனிமத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த அழுகணியோட வர்ணங்கள் மாறி இருக்கும். பசுமையான இடத்துல பச்சையாகவும் ஓரத்தில் மட்டும் சிவந்திருக்கும். சில இடத்துல தாமரை சத்து அயச்சத்து இருக்கிற பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா அது சிவப்பு நிறத்துலேயே இருக்கும் அந்த துளிர் எல்லாமே. இங்கே கோரக்கர் சொல்கிறது வந்து இங்கிலாச பர்வதம் கணநாதர் ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. இது பொதுவாக வந்து எல்லா மலைகள்லேயும் இதை எடுக்க முடியும். குறிப்பாக வந்து மழை காலங்களில் இது நிறைய கிடைக்கும். இது ஒரு தடவை வந்து நீங்கள் பதியம் போட்டு வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இதிலிருந்து வரக்கூடிய விதை, வேறு இது மூலமாகவே மறுபடியும் மறுபடியும் அது அழிஞ்சாலும் மறுபடியும் வளர்ந்துடும். இது வந்து மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சிசிடி அப்படின்னு ஒரு இடம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அப்போ வந்து அங்கே வந்து எல்லா மூலிகையும் வளர்ப்பாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியான பூமி. அது விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அந்த டிஸ்ட்ரிக்டோடு சேர்ந்தது. அந்த காரியாபட்டி கிராமத்தை உட்பட்டது. அதுக்குள்ளே பார்த்தோன்னா அங்கே இறங்கி நின்று அந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் நடந்துட்டீங்க, உங்கள் பாதம் வந்து அந்த மண்ணில் பட்டுருச்சுனாலே நீர் சுருக்கு வந்துடும். யூரின் போகும்போது எல்லாருக்கும் கடுக்கும். அது அதாவது நகர்ப்புறத்தில் இருந்தவங்க அந்த பகுதிக்கு போயிட்டாங்கன்னா யாராக இருந்தாலும் யூரின் போகும்போது கடுப்பு வந்துடும். அவ்வளவு அந்த ஊரை சொல்லும் போதே கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு நெருப்பாக இருக்கும். அந்த ஊரில் மூலிகை பண்ண வைக்கிறேன்னு சொல்லி பல ஏக்கர் நிலம் வாங்கி அதில் வந்து எல்லா மூலிகையும் பயிர் பண்ணாங்க. அங்கே ஒரு முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு வைத்தியர் இருந்தார். நம்ம மருத்துவம் கற்றுக்கிற அந்த ஆர்வம் அந்த காலங்களில் அவர் இடத்துல அவர் குடியில் இருந்து ஒரு 10 நாள் தங்கியிருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து எனக்கு காமிச்சிருக்காரு அந்த அழுகணியை புல்லுக்கடையில் விளக்கி, இதாங்க அந்த அழுகணி செடி அப்படின்னு. அங்கே ஒருத்தர் சரவணன் இருப்பார். அவர் தான் அந்த ஃபாரஸ்ட்டுக்கு போய் இல்லாத மூலிகை எல்லாத்தையும் விதையை கொண்டு வந்து வளர்க்குறவர். அவர் வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் வருவார். மற்ற நாள் ஃபுல்லாக இது மாதிரி அரிய வகை மூலிகையை சேகரிக்கிறதுலே இருப்பார். அவர் கொண்டு வந்து வச்சா தான் சொல்லுவாங்க. அப்படி கொண்டு வந்து வச்சு நல்லபடியாக அதை வளர்த்துருந்தாங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இது வளர்பயிர்கள் எடுக்கணும். இதுக்கு வாமதேவி வைரவி தேவி என 16 ஊர் ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் முறைப்படி மண் இல்லாமல் தூசி இல்லாமல் அலசிட்டு நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை பாலில் புட்டவியல் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கணும். 3 மாதத்துக்குள்ளே அதை பயன்படுத்தணும். இதை எதில் சாப்பிட்லாம் அப்படின்னா தேனில் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்லாம், பாலில் சாப்பிட்லாம். உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதில் சாப்பிடுங்க. குறைந்தது 45 நாள் சாப்பிட்ணும். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வரவங்களுக்கு நிறைய தெரிய மாதிரி அதிக நாட்கள் வாழக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பத்தியம் சொல்லியிருக்காரு. உப்பு புளி ஆகாது, அதே மாதிரி அதிக காற்று இருக்க இடத்துலையும் வெயில்லையும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த அழுகண்ணி கற்பம். அழுகணின்னா தொழுகணி வேறு கேட்பீங்களே, தொழுகணியும் அங்கே வளர்த்தாங்க. அதுவும் பார்த்துருக்கேன். அது வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த இது வேறு உங்கள் நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குற யாரும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் போடுங்க. இது வந்து பழைய காலத்து படம். அதில் படத்தில் ஒரு எம்ஜிஆர் படத்தில் கூட அதை சொல்லுவாங்க. அழுகணி தொழுகணியை வச்சு போரில் காயமடைந்த படை வீரர்களுக்கு அந்த சதையை கூடுறதுக்கு இந்த மூலிகையை அரைச்சி வச்சு கட்டு போட்டாங்கன்னா வெட்டுப்பட்ட சதை வந்து ஒன்று கூடிடும்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகையாக இருக்குது. மூலிகையில் எல்லாம் வந்து பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய நீரையும் கனிம வளத்தையும் உறிஞ்சு உயிர் வாழும் செடிகள் தாவரங்கள்லாம். ஆனால் இந்த செடி வந்து ஒரு அசைவ செடின்னு சொல்லலாம். சைவத்துலேருந்து இது அசைவத்தில் போயிடுச்சு. இதோட வகையிலே இன்னும் பல செடிகள் இருக்குது. அதோட உருவம் வேறு மாதிரி இருக்கும். இவை அனைத்தும் வந்து அந்த இடத்துல, அதாவது எவ்வளோ வெயில் அடித்தாலும் உச்சி வெயிலில் கூட இந்த செடியில் வந்து ஒரு நீர்த்துளி இருக்கும். அது பார்க்க நீர் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கையை வச்சோம்னா அந்த நீர் வந்து பசை மாதிரி இருக்கும். எப்படி ஒரு முருங்கை பிசின் ஈரமாக இருக்கிற தொட்டா எப்படி கையில் பிசு பிசுத்தன்மை இருக்குது, அதே மாதிரி இருக்கும். இதுக்கு பனி தாங்கி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. பனி அப்படின்னா அந்த பனித்துளி எப்படி இருக்கும், வெண்மையாக ஒளி ஊடுருவுற மாதிரி அப்படி இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கனால அதுக்கு பனித்தாங்கின்னு ஒரு பேர் இருக்குது. இதை சித்தர்கள் சொல்லும்போது அவங்க பார்த்த மலையில் அந்த மூலிகை சைஸை வச்சு அதோட நீள அகலம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி உருவகப்படுத்தியிருப்பாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல அதோட சைஸு கொஞ்சம் மாறுபடலாம், பெருசாகவும் இருக்கலாம் சிறுசாகவும் இருக்கலாம். இதோட குணநலன் பண்புகள், இதோட வடிவம், இதை மட்டும் வச்சு அதை கண்டுபிடிக்கிறது நல்லது. இப்போ அவர் சொன்ன மாதிரி நீங்கள் இங்கிலாச பர்வதம் போய் அது வடகிழக்கு பக்கம் நடந்து 50 தூரத்தில் போய் தான் இதை எடுக்கணும் கிடையாது, சரிங்களா? இதை வந்து இந்த மூலிகையோட இப்போ சயின்டிஃபிக் நேம் இதை நீங்கள் நெட்டில் அடிச்சிங்கன்னா வரும். இது நம்ம சோத்து கத்தாழையில் எப்படி பூ பூக்குமோ அதே மாதிரி தான் பப்பட புல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, பற்பாடகம், அது மாதிரி தரையோடு ஒட்டி வளரக்கூடிய செடி தான். அதுலேருந்து பூ வரும்போது அந்த செடியிலேருந்து அந்த கீழே தரையோடு இருக்க அந்த இதுலேருந்து ஒரு ஜான்லேருந்து ஒரு அடி உயரக்கும் அதில் இருக்க கதிர் வெளியே வந்து அதில் தான் பூ பூக்குது. அதனால் இதை குறிப்பிடும்போது ஒரு அடி உயரம் வளரும்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் போனது ஒரு அடி உயரம் தேடக்கூடாது. இப்போ நான் அந்த அப்போ பார்க்கும்போது பார்த்தது வந்து காதில் இருக்க தோடு இருக்கும் பார்த்தீங்களா, 5 கல் தோடு 6 கல் தோடுவாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அது பார்க்க சைஸ், அந்த சைஸ்லாம் பார்த்துருக்கேன். அதிகபட்சம் போனால் உள்ளங்கை அளவுக்கு வேணால் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. இதில் கலரும் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, சிவப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது. இப்படி வந்து இப்போ பார்க்கும்போதே என்னென்ன நிறத்துலலாம் இருக்குன்னு தெரியும். இப்போ அதிகமாக பார்க்குறது பிங்க் கலரு, பச்சை கலரு, ஆரஞ்சு கலரு இப்படி இருக்குது. இந்த ஆரஞ்சு வேணால் கொஞ்சம் மஞ்சளோட சேர்த்துக்கலாம். இதில் எது கிடைச்சாலும் அதை எடுத்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இதை முறைப்படி அந்த அளவு எடுத்து சாப்பிட்டோம்னா அதில் இருக்க பலன்லாம் கிடைக்கும். எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு சில மூலிகைகளை முயற்சி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது போல் அடுத்த வீடியோவில் ஆடாதோடை அப்படின்ற மூலிகையை பற்றி, அதை எப்படி கல்பமாக சாப்பிட்றதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.